Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம விரலி மஞ்சள் தாங்க எடுத்திருக்கிறோம். நம்ம கடையில் வாங்கி பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ப்யூராக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. இந்த மாதிரி விரலி மஞ்சளை எடுத்து நல்லா இதை அரைச்சி பொடியாக்கி நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த விரலி மஞ்சளை கொஞ்சமாக எடுத்து நீங்கள் பாலில் கலந்து, அதாவது சுண்டை காய்ச்சி ஒரு டம்ளர் பாலை எடுத்துக்கிட்டு அந்த பாலில் கலந்து டெய்லி நீங்கள் இரவு நேரத்தில் குடிச்சிட்டிங்கன்னா போதும், உங்கள் வயிறு சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளுமே சரியாகுங்க. இது கிருமி நாசினியாக செயல்படுது. நம்ம நுரையீரலில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களை முழுமையாக அழிக்கும். இந்த விரலி மஞ்சளை நல்லா நெருப்பில் காட்டினீங்கன்னா அதிலிருந்து புகை வரும். அந்த புகையை நீங்கள் முகர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சளி தொந்தரவுகள், மூக்கடைப்பு பிரச்சனை, எப்பேற்பட்ட தீராத சளியாக இருந்தாலும் சரி அந்த சளிகள் எல்லாமே வெளியே வந்துடும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான மருத்துவ குணங்களை இது உள்ளடக்கியுள்ளது. ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா இது ஆண்மைத்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குதுங்க. அதே மாதிரி தாம்பத்தியத்தில் நல்ல ஒரு இன்பத்தை அடையணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் பாலில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா பவுடராக அரைச்சி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சுண்டை காய்ச்சி பசும்பாலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. உங்களுடைய உடலில் பல நன்மைகள் என்பது ஏற்படும்.